ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் பிஸியாக இருக்கீங்க. ஏன்னா இன்னும் டூ மந்தில் வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் எக்ஸாம் நடக்க போகுது. யூபிஎஸ்சி பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஆனுவல் பிளான் விடுறப்பே வந்து நோட்டிஃபிகேஷன் டேட்டு, எக்ஸாம் டேட்டு ரெண்டுத்தையுமே வந்து அறிவிச்சிருவாங்க. ஸோ அதை ஃபாலோ பண்ணி இப்போ டிஎன்பிஎஸ்சி ஃபஸ்ட் டைம் முதல் முறையாக வந்து ஆனுவல் பிளான் விடுறப்பே வந்து நோட்டிஃபிகேஷன் டேட்டும் அதே போல் எக்ஸாம் டேட்டும் அறிவிச்சிட்டாங்க. அந்த வகையில் நோட்டிஃபிகேஷன் வந்து ஏப்ரல் ஒன்று வந்து பப்ளிஷ் ஆகுது. குரூப் ஒன் ப்ரிலிமினரி எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் பதினஞ்சு வந்து வைக்க போகிறாங்க. ஸோ நமக்கு இன்னும் ஒரு நைன்டி ஃபைவ் டேஸ் தான் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கன்சிஸ்டண்ட்டாக தினமும் வந்து நேரத்தை ஒதுக்கி ப்ரிப்பேர் பண்ணால் கட்டாயமாக ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ணி அடுத்த கட்ட தேர்வுக்கான மெயின்ஸ் எக்ஸாம் வந்து நம்ம எழுதலாம். இப்போது நோ குரூப் ஒன் எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக டூ ஹண்ட்ரட் கொஷின் கேட்பாங்க. ஸோ டூ ஹண்ட்ரட் கொஷினில் வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ் ஜிஎஸ் வந்து நூற்றி இருபத்தஞ்சு கொஷினு, அதே போல் ஆப்டிடியூட் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு கொஷினு, மொத்தமாக வந்து இரநூறு கொஷின் கேட்பாங்க. ஸோ இப்போ நமக்கு சிலபஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து ஜென்ரல் ஸ்டடீஸில் வந்து ஒரு பத்து யூனிட்டாக கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ என்ன பண்ணாங்கன்னா பத்து யூனிட் வந்து குறைச்சி பார்ட் ஏ பார்ட் பின்னு சொல்லிட்டு ரெண்டு பார்ட்டாக பிரிச்சுட்டாங்க. ஸோ பார்ட் ஏவில் வந்து ஒரு ஆறு யூனிட்டும் பார்ட் பியில் வந்து ஒரு ரெண்டு யூனிட்டும் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம மேஜராக வந்து எந்தெந்த யூனிட் வந்து ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஃபஸ்ட்டு வந்து இப்போ பார்ட் ஏவில் வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் ஃபைவ் யூனிட் ஃபைவ் வந்து Indian economy and development administration of Tamil Nadu, அதாவது இந்திய பொருளாதாரம் மற்றும் தமிழகத்தினுடைய வளர்ச்சி நிர்வாகம். ஸோ இதுலேருந்து மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது கொஷின் கேட்பாங்க. கிட்டத்தட்ட ஓவராலாக வந்து கேட்குற இரநூறு கொஷினில் twenty five question twenty five percentage of question வந்து யூனிட் ஃபைவ்லேருந்தே வரும். அதே போல் யூனிட் ஃபோர் இந்தியன் பாலிட்டி, இந்திய அரசியலமைப்பு, அதுலேருந்து ஒரு நாற்பது கொஷினு. அதே போல் யூனிட் சிக்ஸு டிஎன் ஹிஸ்ட்ரி, அதாவது தமிழ்நாடோட ஹிஸ்ட்ரி, தமிழ் சமுதாய வரலாறு, அதே போல் தமிழகத்தில் ஏற்பட்ட விடுதலை போராட்டங்கள், தமிழகத்தில் இருக்கக்கூடிய இயக்கங்கள், திராவிடியன் மூமெண்ட்ஸு, பெரியார், அண்ணா, ஸோ இதை பற்றிலாம் வந்து வரக்கூடிய யூனிட் தான் வந்து யூனிட் ஃபோர். இதில் நாற்பது கொஷின். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக இரநூறு கொஷினில் இந்த மூணே மூணு யூனிட், அதாவது unit five, unit four, unit six, இந்த மூணு யூனிட்லேருந்து நூற்றி முப்பது கொஷின் கேட்பாங்க. ஸோ இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த யூனிட்ல எத்தனை எத்தனை கொஷின் சொல்லிட்டு தெளிவாக வந்து ஸ்டாட்டிஸ்டிக்காக வந்து சிலபஸ்ல வந்து கொடுத்துட்டாங்க. நம்ம படிக்கிறதுக்கு ஒரு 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 பிளான் பண்ணி படிக்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கு வசதியாக இருக்கு நமக்கு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா யூனிட் த்ரீ Indian history and I N M, Indian national movement, அதாவது இந்திய வரலாறு, இந்திய தேசிய இயக்கம், இதுலேருந்து ஒரு இருபத்தஞ்சு கொஷின். ஸோ அதுக்கடுத்து பார்ட் பி. இப்போ இந்த இந்த நாலு யூனிட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் ஏவிலேருந்து வரக்கூடிய யூனிட்டு. ஸோ பார்ட் பியில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு யூனிட் கொடுத்துருப்பாங்க. ஒன்று மென்டல் எபிலிட்டி, இன்னொன்று ஆப்டிடியூட். இதுலேருந்து இருபத்தஞ்சு கொஷின் கேட்பாங்க. ஸோ பார்ட் ஏவில் மொத்தமாக ஆறு யூனிட்ல நாலு யூனிட்ல மட்டும் நூற்றி முப்பது கொஷின் கேட்பாங்க. மீதி ரெண்டு யூனிட், அதாவது general science and geography. So அதில் வந்து பார்த்தீங்கன்னா பத்து கொஷின் தான் கேட்பாங்க. ஜாகிரியா ஜாகிரியா ஜாகிரபி ஆஃப் இந்தியா, இதுல இருந்து ஒரு பத்து கொஷின். அதே போல சயின்ஸ்ல இருந்து ஒரு பத்து கொஷின். அப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மேஜராக கேட்கக்கூடிய, அதிகமாக கேட்கக்கூடிய கொஷின்ஸ் எந்தெந்த யூனிட்டோ அந்த யூனிட்டை ரொம்ப மெயினாக ஃபோக்கஸ் பண்ணணும். அப்படி பார்க்குறப்போ மென்டல் எபிலிட்டி இந்த நாலு யூனிட் இது மட்டும் சேர்த்தாவே மொத்தம் நூற்றி ஐம்பது கொஷின் வருது. நமக்கு டார்கெட் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ஃபைவ். அதாவது அது ஜென்ரல் கேட்டகரி ஓசியாக இருக்கலாம், இல்லை பிசியாக இருக்கலாம், இல்லை எம்பிசியாக இருக்கலாம். So safe zone one fifty five எடுத்துகிட்டு போனால் ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் ப்ளஸ் எடுத்துட்டா நமக்கு ரொம்ப சேஃப் ஜோன். அப்போ இந்த ஒன் எயிட்டி கொஷின் நம்ம டார்கெட் வச்சாவே போதும், நம்ம ஈஸியாக என்ன பண்ணலாம், நூற்றி ஐம்பத்தஞ்சு கொஷின் வந்து தாண்டிடலாம். ஸோ எப்படி படிக்கணும்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்டெப்த்தாக படிக்கணும். குரூப் ஒன் பொறுத்தவரை கொஷின் வந்து அனாலிட்டிக்கலாக தான் கேட்பாங்க. டைரெக்டாக வந்து அப்படியே வந்து அதாவது அப்ஜெக்டிவ் டைப் அப்படி டைரெக்டாக வந்து ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்காது. ஸ்டேட்மெண்ட்டாக வரும். ஒரு நாலு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு one correct, two wrong, three correct அந்த மாதிரி வந்து ஸ்டேட்மெண்ட்டாக படித்து படித்து தான் வந்து நம்ம ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ படிக்கிற ஒவ்வொரு கண்டென்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்டெப்த்தாக படிக்கணும் குரூப் ஒன் பொறுத்தளவில். இப்போது எப்படி எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ப்ரிப்பேர் ஆகணும்னா ட்ரையாங்கிள் பேஸ்டு, இதான் அந்த ட்ரையாங்கிள். ஸோ நம்ம கையில் சிலபஸ் கட்டாயமாக இருக்கணும். சிலபஸ் வச்சு தான் வந்து நம்ம படிக்கணும். சிலபஸை விட்டு தாண்டி கொஷின் போகாது. ஸோ சிலபஸ், அடுத்து கூடவே வந்து சிலபஸுக்கான சோர்ஸ். சிலபஸ் வந்து நம்ம எந்த புத்தகத்தில் படிக்க போகிறோம், சோர்ஸ் மெட்டீரியல் அது கையில் இருக்கணும். அடுத்து ப்ரீவியஸ் இயர் கொஷின். ஸோ இந்த மூணு ரொம்ப முக்கியம். சிலபஸ்ஸு, நம்ம படிக்க போகிற புத்தகம், அதாவது source, previous year question. So ஒவ்வொரு டாபிக் நம்ம படிக்கிறப்போ சிலபஸில் எந்த டாபிக் படிக்க போகிறோம். உதாரணத்துக்கு இந்தியன் எக்கானமியில் ஃபைவ் இயர் பிளான்ஸ் படிக்கிறோன்னு வச்சிங்களா, இல்லை நிதி ஆயோக் படிக்கிறோன்னு வச்சிங்களா, இல்லை ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா படிக்கிறோன்னு வச்சிங்களா, ஸோ எந்த டாப்பிக்கோ அந்த டாப்பிக்கை நம்ம சோர்ஸ் புக்கில் படிச்சுட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்க்கணும். ஸோ ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவிலேருந்து எந்தெந்த மாதிரி கொஷின்லாம் கேட்டிருக்கான், nature of Indian economy topic படிக்கிறோன்னா அதுக்கான சோர்ஸ் புத்தகத்தில் படிக்கிறோம், அதுலேருந்து எந்தெந்த கொஷின்லாம் ப்ரீவியஸ் இயர் கொஷின் கேட்டிருக்கான். ஸோ இந்த மூணுமே ரொம்ப முக்கியம். எந்த ஒரு டாபிக் படித்தாலும் ப்ரீவியஸ் இயர் கொஷின் கட்டாயமாக பார்க்கணும். சரி, இப்போ இதுக்கு சோர்ஸ் நம்ம எங்கிருந்து படிக்கலாம்? அதாவது ஜிஎஸ் ஜென்ரல் ஸ்டடீஸில் ஒவ்வொரு யூனிட்டுக்கும் நமக்கு சோர்ஸ் மெட்டீரியல் எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, first unit five Indian economy and development administration of Tamil Nadu. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஆறுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட எல்லா பகுதியும் இன்டெப்த்தாக படிச்சிடணும், ரொம்ப ஆழமாக படிக்கணும். அதுக்கடுத்து டிஎன் கவர்மெண்ட் பாலிசி நோட்ஸ், நம்ம தமிழக தமிழ்நாடு அரசாங்கத்துடைய அதிகாரப்பூர்வ இணையதளம் இருக்குது, T N dot G O V dot in. இதுக்குள்ள நீங்கள் போனீங்கன்னா எல்லா டிபார்ட்மெண்ட்டோட, அதாவது ஆதி திராவிட நலத்துறை, பள்ளிக்கல்வித்துறை, சுகாதாரத்துறை, ஒவ்வொரு துறை துறைகளுக்கான கொள்கை விளக்கு குறிப்புகள் நமக்கு கிடைக்கும், தமிழ்லேயே கிடைக்குது. அதான் பாலிசி நோட்ஸ்னு சொல்லுவோம். ஸோ எல்லா பாலிசி நோட்ஸும் கட்டாயமாக படிக்கணும். அதுலேருந்து கொஷின்ஸ் நிறைய கேட்பாங்க. அதே போல் இந்த லாஸ்ட் மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இப்போ ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இந்த எக்கனாமி ரிலேட்டடாக இருக்கக்கூடிய எல்லா கரண்ட் அஃபேர்ஸும் கட்டாயமாக படிச்சுக்கணும். ஸோ கரண்ட் அஃபேர்ஸுக்கு நீங்கள் சோர்ஸ் வந்து அதிகமாக தேடி போக தேவையில்ல. நிறைய யூடியூப்ஸில் நிறைய வீடியோஸ் இருக்குது, வெப்சைட் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு வந்து சோர்ஸ் நிறைய இருக்குது, அது எப்படி நம்ம யூட்டிலைஸ் பண்ணுறது தான் முக்கியம். அதே போல் key concept key concepts of Indian economy, Shankar Ganesh அப்படின்ற ஒரு ஆத்தர் இருக்காரு. அவர் எழுதின புக்கு தான் வந்து key concept of Indian economy. இந்த சங்கர் கணேஷ் புக் வந்து தமிழ்லையும் கிடைக்குது. ஸோ கட்டாயமாக அந்த புத்தகத்தை வந்து நம்ம படிக்கணும். அதே போல் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரி ஒன்றாம் தேதி வந்து மத்திய அரசாங்கம் பட்ஜெட் போட்டாங்க, யூனியன் பட்ஜெட். அதை வந்து இன்டெப்த்தாக ப்ரிப்பேர் பண்ணணும். அதே போல் இப்போ மார்ச் மாதம் இப்போ பதினாலாம் தேதி டிஎன் கவர்மெண்ட் வந்து ஸ்டேட் பட்ஜெட் போட போகிறாங்க. அதுக்கு அடுத்த நாளே வந்து அக்ரி அக்ரிகல்ச்சர் பட்ஜெட் தனியாக போடுவாங்க, வேளாண் பட்ஜெட்டு. ஸோ பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப இன்டெப்த்தாக படிச்சிருக்கோம். அதுக்கடுத்து இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஸ்கீம்ஸு, டிஎன் கவர்மெண்ட்டோட ஸ்கீம்ஸ், வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ், எல்லா ஸ்கீம்ஸும் தரவாக இருக்கணும். எல்லா திட்டங்களும் ஏ டு செட்டு. எந்த திட்டத்தில் திட்ட திட்டத்துக்கு கேட்பாலும் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. எல்லா திட்டத்தையும் தரவாக இருக்கணும். கண்டிப்பாக திட்டத்துலேருந்து கொஷின்ஸ் வரும். அதே போல் டிஎன்இஜிஏ, இ கவர்னன்ஸ் ஏஜென்சி, நமக்கு டிஎன்இஜிஏ வந்து இதில் வந்து ஒரு சிலபஸே கொடுத்துருக்கான். அப்போ அந்த வெப்சைட் உள்ள போயிட்டு என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்தையும் படிச்சுக்கணும். அதே போல் ஹெச்டிஐ அறிக்கை, ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ், இதனுடைய அறிக்கை வந்து அதாவது இன்டர்நேஷ்னல் வைஸ் எந்த கண்ட்ரி டாப்ல இருக்குது, இந்தியா வந்து ரிலேட் பண்ணி படிக்கணும் அது கூட. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட்டில் நம்ம ஸ்டேட்டில் எல்லா ஸ்டேட்டும் வந்து ரிலேட் பண்ணி தமிழ்நாடு வந்து ரிலேட் பண்ணி படிக்கணும். நம்ம நம்ம தமிழ்நாட்டிலே எல்லா டிஸ்ட்ரிக்கும் அதனுடைய ரேங்க் எப்படி இருக்குது, யார் டாப்ல இருக்காங்க, யார் வந்து லாஸ்ட்ல இருக்காங்க. இதே போல் ஹால் ரிப்போர்ட் எல்லா ரிப்போர்ட்டும் படிச்சிடணும். அது உலக பத்திரிகை குறியீடு, உலக வறுமை குறியீடு, உலக சுதந்திர குறியீடு, இப்படி எல்லா குறியீடும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தரவாக இருக்கணும். அதுக்கடுத்து யூனிட் ஃபோர் யூனிட் ஃபோர் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் பாலிட்டி. இது வந்து நாற்பது கொஸ்டின் கேட்பாங்க. இப்போ இது வந்து ஆறுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் இருக்கக்கூடிய பாட சமச்சீர் கல்வி புத்தகம், இந்திய அரசியலமைப்பு இருக்கக்கூடிய பகுதி எல்லாத்தையும் இன்டெப்த்தாக படிச்சுக்கணும். அதே போல் லக்ஷ்மிகாந்த் புக்கு கட்டாயமாக படிக்கணும். பாலிட்டி பொறுத்தளவில் அவங்க கொடுத்துக்கிற சிலபஸ் வந்து ஃபுல்லாக பர்ஃபெக்டாக இன்டெப்த்தாக கண்டென்ட் இருக்கிற ஒரே ஒரு புக்கு லக்ஷ்மிகாந்த் தான். இது இங்கிலீஷ் மட்டும் தான் இருக்குது, பட் படிக்கிறது ஈஸியாக தான் இருக்கும். லக்ஷ்மிகாந்த் புக் கட்டாயமாக நம்ம படிக்கணும். அதே போல் பாலிட்டியில் மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இடையே இருக்கக்கூடிய இந்த ஒன் இயர் கரண்ட் அஃபேர்ஸ் கட்டாயமாக படிக்கணும். இந்த ரெண்டு யூனிட் ரொம்ப முக்கியம். ஒட்டுமொத்தமாகவே கிட்டத்தட்ட ஃபிஃப்டி பர்சன்ட் கிட்டத்தட்ட ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் கொஸ்டின் ரெண்டு யூனிட்ல தான் கேட்பாங்க. ஸோ படிச்சுட்டு படிச்சுட்டு இந்த யூனிட் ஃபைவ் அண்ட் ஃபோருக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நிறைய பார்க்கணும், ரொம்ப ரொம்ப முக்கியமாக தான். அடுத்து மூன்றாவதாக ஒரு யூனிட் வந்து யூனிட் சிக்ஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க தமிழக வரலாறு, தமிழக தமிழ்நாட்டில் நடைபெற்ற விடுதலை போராட்ட இயக்கங்கள், அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் இயக்கங்கள், அவங்க கொண்டு வந்த திட்டங்கள், இதை பற்றி படிக்கக்கூடிய யூனிட் தான் வந்து யூனிட் சிக்ஸு. ஸோ இந்த யூனிட் வந்து கவர் பண்ணணும்னா ஆறுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் கூடிய இருக்கக்கூடிய வரலாறு பாட புத்தகத்தை சிலபஸ் வைஸ் ஃபுல்லாக படிக்கணும். அதே போல் எத்திக்ஸ் புக்கு கண்டிப்பாக படிக்கணும். எத்திக்ஸ் புக் வந்து பார்த்தீங்கன்னா அறவியலும் இந்திய பண்பாடும் அப்படின்னு ஒரு புக் இருக்குது. இது லெவன்த்து டுவெல்த்துக்கு மட்டும் தான் வரும். அந்த புக்கில் இருக்கக்கூடிய சிலபஸில் இருக்கக்கூடிய பாடத்திட்டம் என்னவோ கட்டாயமாக படிக்கணும். எத்திக்ஸ் புக்கில் வந்து நிறைய கொஷின்ஸ் வந்து கவர் ஆகுது. அதுக்கப்புறம் தமிழக வரலாறு கா வெங்கடேசன் இந்த புக்கும் கண்டிப்பாக படிக்கணும். அதாவது சிலபஸில் இருக்கக்கூடிய அந்த கண்டென்ட் மட்டும் படித்தா போதும். அதே போல் தமிழ் புக்கு கண்டிப்பாக படிக்கணும். ஆறுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் இருக்கக்கூடிய தமிழ் புக் கண்டிப்பாக படிக்கணும். ஸோ தமிழ் புக்கில் இருக்கக்கூடிய எல்லா குறளும், திருக்குறள் கட்டாயமாக திருக்குறள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த யூனிட்ல மொத்தமாக நாற்பது கொஸ்டின் கேட்பாங்க.
நாற்பது கொஷினில் ஒரு செவன் டு எயிட் கொஷினே வந்து திருக்குறள்லேருந்தே வரும். ஸோ திருக்குறள் தெளிவுரை எல்லாம் வந்து ரொம்ப நல்லா அண்டர்ஸ்டாண்டிங்காக வந்து படிக்கணும். எல்லா திருக்குறளும் படிக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஆறுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் அறிவியல் புத்தகம், பொருளாதார புத்தகம், அப்புறம் அரசியலமைப்பு புத்தகம், இப்படி மற்ற புத்தகத்துலேயும் வந்து திருக்குறள் வந்து மேற்கோள் காட்டியிருப்பாங்க. அந்த குறளையும் கட்டாயமாக படிச்சிருக்கணும். அதே போல் சிக்ஸ் டு டுவெல்த் தமிழ் புக்கில் இலக்கிய பகுதிகள் ஃபுல்லாக படிக்கணும். சங்க இலக்கியத்திலிருந்து இடைக்கால இலக்கியம், பக்தி இலக்கியம், இப்படி இலக்கியம் சம்மந்தப்பட்ட வினாக்களை வந்து தேர்வில் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால தமிழ் புத்தகத்தில் சிலபஸ் பேஸ்டு இருக்கக்கூடிய பகுதி மட்டும் படித்தா போதும், மொத்தமாக படிக்க தேவையில்லை. அதே போல் யூனிட் த்ரீ வந்து இந்தியன் ஹிஸ்ட்ரி, இந்திய வரலாறு மற்றும் இந்திய தேசிய இயக்கம். யூனிட் ஃபோர் சிக்ஸ் வந்து தமிழக வரலாறு, தமிழக தமிழ்நாட்டில் நடைபெற்ற தேசிய இயக்கங்கள். யூனிட் த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா இந்திய வரலாறு, இந்திய தேசிய இயக்கத்தை பற்றி நம்ம படிக்கணும். இதுக்கு ஆறுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் வரலாறு பாடப்பகுதி ஃபுல்லாக படித்தா போதும். கூடுதலாக நம்ம எதுவும் படிக்க தேவையில்ல. கூடுதலாக படிக்கணும்னா வந்து இந்த ஹரியந்த் புக்குன்னு ஒரு புக் இருக்குது. ஸோ ஹரியந்த் புக்கு வந்து பார்த்தீங்கன்னா கீ பாயிண்டாக கொடுத்துருப்போம் ஒன் லைனில், அதாவது முக்கியமான கீ வேர்ட்ஸ்லாம் கொடுத்துருப்போம். உதாரணத்துக்கு ஆர்ட் அண்ட் கல்ச்சர் ரிலேட்டடாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கீ வேர்ட்ஸ்லாம் கொடுத்துருப்பான். சிலபஸ் பேஸ் பண்ணி அந்த ஹரியந்த் புக்கில் ஒரு ரெண்டு மூணு முறை அப்படி ரிவைஸ் பண்ணால் நமக்கு நல்லாயிருக்கும். அதே போல் லெவன்த் அண்ட் எத்திக்ஸ் வந்து நம்ம இங்கேயே படிச்சிருப்போம். ஸோ இங்கே இந்தியன் ஹிஸ்ட்ரியிலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த eleventh eleven eleventh twelfth ethics book வந்து கவர் ஆகிறதுனால நம்ம ரெண்டு யூனிட்டுமே வந்து தேவைப்படுது. எத்திக்ஸ் கட்டாயமாக படிக்கணும். அப்புறம் யூனிட் ஒன்று சயின்ஸ் கேட்க போகிறது பத்து கொஷின் தான். ஆனால் படிப்பதற்கான அந்த பாடத்திட்டம் வந்து மலை மாதிரி இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் வச்சு முக்கியமான இந்த கீ பாயிண்ட் மட்டும் நீங்கள் புக்கில் படிச்சிங்க. அதுக்கப்புறம் ஹரியந்த் புக்கு, ஹரியந்த் புக்கில் சிலபஸ் வச்சு என்ன பண்ணுறீங்க, அப்படியே வந்து ஒரு கோத்ரா பண்ணுங்க. அதே போல் தான் ஜாகிரபிலையும் வந்து பத்து கொஷின் தான் கேட்பாங்க. ஆறுலேருந்து பத்து வரைக்கும் புவியியல் பாடப்பகுதி ஃபுல்லாக படிச்சிருங்க. ஸோ ஹரியந்த் புக்கு இல்லை லூசன்ட் அப்படின்னு ஒரு புக் இருக்குது, லூசன்ட் புக்கு, ஏதோ ஒரு புக்கு, ரெண்டுல ஏதோ ஒரு புக் எடுத்து என்ன பண்ணுறீங்க, இந்த கீ பாயிண்ட்லாம் படிச்சிருங்க. இந்த ரெண்டு யூனிட்டுக்கும் ஸோ அதுவே போதும். நீங்கள் மெயினாக ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது இந்தியன் எக்கானமியும் development administration of Tamil Nadu, Indian polity, Tamil Nadu history and I N M, Indian history and I N M, இந்த நாலு யூனிட்டும். அதுக்கடுத்து மென்டல் எபிலிட்டி பார்ட் பியில் நமக்கு வருது, அதாவது கணக்கு. இதில் வந்து இருபத்தஞ்சு கொஷினுக்கு இருபத்தி நாலு கரெக்டாக போடணும், ஒன்று தப்பு பண்ணணும், அதுக்கு மேலே குறையக்கூடாது. இதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் வந்து பார்த்தீங்கன்னா work out. Work out is more important. எல்லா கணக்கும் நீங்கள் வந்து ஒர்க் அவுட் ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கணும். சரி, இதுக்கான சோர்ஸ் எங்கே இருக்குன்னா எங்கேயும் இல்லை, ஸ்கூல் டெக்ஸ்ட் புக்கு தான். ஆறுலேருந்து பத்து வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா கணக்குகளும் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கணும். எல்லா கணக்கு பண்ணோம்னா இல்லை, சிலபஸில் கொடுத்துக்கிற டாபிக் மட்டும் தான். Percentage, profit and loss, simple interest, compound interest, இப்படி சிலபஸில் கொடுத்துக்கிற டாப்பிக்கு ஆறுலேருந்து பத்து வரைக்கும் எங்கெங்கெல்லாம் வருதோ எல்லா கணக்கும் ஒர்க் அவுட் ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கணும். கூடுதலாக ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், புள்ளியியல் மற்றும் நிகழ்தகவு கணக்குகளை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லெவன்த்து புக்லேயோ இல்லை வந்து வேறு ஏதாவது ஆத்தர் புக்லேயோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, படிச்சுட்டு ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கணும். அதே போல் ரீசனிங், லாஜிக்கல் ரீசனிங் கண்டிப்பாக அஞ்சு கொஷின் வரும். இதுலேருந்து அஞ்சு பத்து கொஷின் வரும். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும், அதையும் வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்க்கணும். எல்லாத்துக்குமே தாரக மந்திரம் தான். சிலபஸ் வச்சு படிக்கிறீங்க, ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்க்குறீங்க. இதுதான் வந்து கரெக்டான வே, கரெக்டான ரூட்டு தான். அதுக்கப்புறம் கரண்ட் அஃபேர்ஸ். கரண்ட் அஃபேர்ஸ் வந்து நம்ம இப்போ பார்த்துருக்கிற எல்லா டாப்பிக்லேருந்து அதுக்கு ரிலேட்டடாக வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் வந்து கேட்பாங்க கண்டிப்பாக. நீங்கள் ஏதாவது ஒரு சோர்ஸ், யூடியூப்போ இல்லை வெப்சைட்டோ ஏதோ ஒரு சோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணுங்கள். இந்த one year current affairs appointment யார் அப்பாயின்ட் பண்ணுறாங்க, எந்த புக்குக்கு அவார்டு தர்றாங்க, யாருக்கு ப்ரைஸ் கொடுக்குறாங்க, யாருக்கு விருது கொடுக்குறாங்க, ஏதாவது ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு ஆக்ட் ஏதாவது புதுசாக கொண்டு வந்துருக்காங்களா, பில் எதனா பாஸ் பண்ணுறாங்களா, இப்படி நம்ம கொடுத்துருக்கிற சிலபஸுக்கு ரிலேட்டாக இருக்கக்கூடிய எல்லா கரண்ட் அஃபேர்ஸும் கட்டாயமாக நீங்கள் என்ன பண்ணணும், படிக்கணும். ஸோ இந்த மெத்தடில் நீங்கள் போனீங்கன்னா கட்டாயமாக டூ ஹண்ட்ரட் கொஷினுக்கு ஒன் சிக்ஸ்டி கொஷின் நம்ம வந்து கட்டாயமாக போட்டுட்டு அடுத்து மெயின்ஸுக்கு போயிடலாம்.